Dravida Munnetra கழகத்தின் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான மறைந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய 101வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா காலம் உள்ளவரை கலைஞர் என்ற தலைப்பில் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தொடர்ந்து 100 நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழு ஆணைய தலைவருமான PK Sekarbabu அவர்களின் முன்னிலையில் அம்பத்தூர் கிழக்கு பகுதி சார்பில் திரையாண்ட கலைஞர் நிலமாண்ட தலைவர் என்ற தலைப்பில் மாபெரும் வாழ்த்தரங்கம் பகுதி கழக செயலாளர் MTR Nagaraj தலைமையில் கொரட்டூர் மோகன் கார்டன் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகர்கள் நாசர், விஜயகுமார், சத்யராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞர் புகழ் பாடினர். மேலும் இவ்விழாவில் மேயர் பிரியாராஜன், அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், மண்டல குழு தலைவர் PK மூர்த்தி, பகுதி கழக செயலாளர் ராஜகோபால் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் மற்றும் பிற அணி பொறுப்பாளர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.